Welcome to gaming channel. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சிங்கத்துக்கு வேட்டையாட நேரம் வந்துருச்சு. இன்றைக்கி எப்படி அடிக்க போகிற மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஒவ்வொரு அடி சும்மா தாறுமாறாக இன்றைக்கி இவ்வளோ போகுது, அடி பலமாகவும் இருக்க போகுது. இன்னும் ஒரு புல்லட் தான் நண்பர்களே அவன் மேலே போகிறதுக்கு. தப்பிச்சிட்டான் நண்பர்களே. பார்ப்போம் நண்பர்களே எப்படி போகலாம் பார்த்தா சரு குறுக்க போட்டுட்டான், வேறு வழி இல்லை. இதை தூக்கி போட்டுட்டு அப்படியே நம்ம கையில் ஒரு சுற்றி சுற்றிட்டு நம்ம போடலாம் பார்த்தா ஓடிட்டான். சரி எப்படி அந்த சுற்றி தான் வந்தோம்னா நம்ம அதுக்குள்ளே கையில் ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே டக்குனு அந்த ஓட வேண்டியதான். அப்படியே நின்று பார்த்தாக்க ஓடியான்ட்டான். வந்த ஒரே போட்டு தான் முடிஞ்சிச்சு. அடுத்த மேட்சை பார்க்கலாம் நண்பர்களே. இப்படி எப்படி அடிக்க போகிற மட்டும் பாருங்கள் நண்பர்களே. மூணாவது மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் தான் நண்பர்களே இருக்குது. சுற்றி சுற்றி விளையாண்டு அடிக்க போகிறான் நண்பர்களே. எப்படின்னு பார்த்துட்டே இருங்க நண்பர்களே. குளோவால் போட்ட நண்பர்களே அங்கே தான் பண்ணிச்சு. நானும் போனான் அவன் அங்கே இல்லை, அந்தாண்ட ஓடி போய் மேலே நின்றுட்டான். நல்லாவே நான் மேலேருந்து பார்த்துட்டேன். இல்லைன்னா வச்சு அவன் என்ன போட்டு போன நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, இப்போ ஒரே போடா போட்டு இன்றைக்கி சத்திச்சு ஓட போகிற நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, அவ்வளோதான் நண்பர்களே. போட்டாச்சு நண்பர்களே, சோழி முடிஞ்சிச்சு நண்பர்களே. சிங்கம் சிங்கலாக வருது காட்டிச்சு பற்றி இல்லை. இனிமேல் தான் உனக்கு வேட்டை ஆரம்பம். பார்த்துக்கிட்டே இரு, என்ன அடுத்தடுத்த மேட்ச் என்ன நடக்க போகுதுன்னு. சரி கிட்ட தான் போய் பார்க்கலாம்னு போனால் நண்பர்களே குறுக்க சேத்த போட்ட நண்பர்களே என்ன வேலை பண்ணுறாங்க பாருங்க நண்பர்களே. ஆனால் இதில் ஒரு விஷயம் மட்டும் ஒன்று புரியுது நண்பர்களே. பின்னாடி ஆளும் திரும்ப உட்காந்து என்ன வேலை பண்ணுறாங்க பாருங்க நண்பர்களே. எல்லாரும் கேட்ட நண்பர்களே, ஒன் வீஸ் வாங்க விளாடலாம், ஒன் வீஸ் வாங்க விளாடலாம். அதான் நண்பர்களே தனியாக போய் விளாட்ற நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, சிங்கத்தை சாச்சிட்டா நண்பர்களே. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் பாருங்க நண்பர்களே. அவனை போட்டு நான் என்ன என்ன வேலை பண்ண போகிறேன் பாருங்க நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, முடிஞ்சிச்சு நண்பர்களே. சோழி இவன் ஆள் காலி நண்பர்களே. சிங்கம் சிங்கிளாக இருக்குது. யாராக இருந்தால் வாங்க நண்பர்களே, ஒரு கை மோதி பார்ப்போம் நண்பர்களே.